ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி விஜயோட Goat இந்த படம் ரிலீஸ் ஆக இன்னும் ஒரு 2 டேஸ் தான் இருக்குது. அப்படி இருக்க சென்னை, மதுரை, திருச்சி இந்த 3 சிட்டிலையும் இந்த படத்துக்கான அட்வான்ஸ் புக்கிங் எப்படி இருக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை பொறுத்த வரைக்கும் Goat படத்துக்கு 424 ஷோஸ்ங்கிறது இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதில் 403 ஷோஸ் ஆல்ரெடியே Sold Out ஆகிடுச்சு. 18 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. ஒரு 3 ஷோஸ் மட்டும் அவைலபிளாக இருக்குது. இன்னும் இந்த படத்துக்கு ஒரு 200 ஷோஸ்ங்கிறத ஆட் பண்ணுவாங்க. ஃபைனலாக இந்த படத்துக்கு எத்தனை ஷோஸ் Sold Out ஆகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். மதுரையை பொறுத்த வரைக்கும் Goat படத்துக்கு 139 ஷோஸ்ங்கிறது கொடுத்துருக்காங்க. அதில் 15 ஷோஸ்ங்கிறது ஆல்ரெடி Sold Out ஆகிடுச்சு. 52 ஷோஸ் மட்டும் இப்போதைக்கு ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. 72 ஷோஸ் அவைலபிளாக தான் இருக்குது. ஃபைனலாக மதுரை ஆடியன்ஸ் இந்த படத்துக்கு எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுக்க போகிறாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். திருச்சியில் Goat படத்துக்கு ஒரு 2 தேட்டர்ஸில் மட்டும்தான் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 2 தேட்டர்ஸையும் சேர்த்து 37 ஷோஸுங்கிறது கொடுத்துருக்காங்க. அந்த 37 ஷோஸுமே ஆல்ரெடி Sold Out ஆயிடுச்சு. ஃபைனலாக இந்த படத்துக்கு திருச்சியில் எத்தனை ஷோஸ் கொடுக்க போகிறாங்க, அதில் எத்தனை ஷோஸ் Sold Out ஆக போகுதுங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கான அப்டேட் வரும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு எத்தனை பேர் Goat படத்துக்கான டிக்கெட்டை புக் பண்ணிட்டீங்க? ஃபைனலாக இந்த மூவி எந்த அளவுக்கு கலெக்ஷன் பண்ணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.